ஸோ நண்பர்களே, கில்டு சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் ப்ரோ வீடியோ போகிறதில்ல, கில்டையும் பார்க்குறதில்ல? நம்ம கில்டு வந்து கிட்டத்தட்ட 3வது லெவல் போயிருச்சு. நம்ம வந்து 2 வாரத்தில் 6வது லெவல் போனோம். ஆனால் இப்போ வந்து எல்லாமே போச்சு. என்ன ஆச்சு ப்ரோ அப்படின்னு கேட்டால், நம்ம சேனலுக்கு ஸ்ட்ரைக்கு வந்துச்சு. அதே சமயம் சேனலை டெர்மினேட்டும் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து எடுத்து வியூஸ்லாம் ரொம்ப டவுனாக போகுது. அதை விடுங்க, ஒரு பெரிய கதை. இப்போ எதுக்கு இந்த வீடியோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலுக்கு வந்து அதாவது சாரி, நம்ம கில்டுக்கு வந்து இப்போ பிளேயர்ஸ் தேவை. ஸோ நம்ம கில்டுக்கு வர எனக்கு என்ன ப்ரோ கிடைக்குது கில்டுக்கு வந்து நான் ஜாயின் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து நம்ம கில்டை வந்து ஜாயின் பண்ணுற எல்லாருக்கும் வந்து 4 மாதம் சர்வே பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் கார்டு. இது என்ன கார்டுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்டில் ஒரு கிஃப்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸோ வீடியோக்குள்ளே தெளிவாக எல்லாமே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே கைஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம கில்டு சம்மந்தமாக தான் பேச போகிறோம். என்ன ப்ரோ அப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கில்டுக்கு வந்து பிளேயர்ஸ் தேவை. எனக்கு என்ன ப்ரோ இதில் ஜாயின் பண்ணால் கிடைக்குது, ஃபஸ்ட்டு ரூல்ஸ் என்ன, அது எல்லாத்தையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம கில்டை வந்து ஆக்டிவாக வச்சுப்போம். நம்ம வந்து டாப் அதில் போகணும், ஓஹோ இதில் போகணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. ஆக மொத்தம் கில்டு ஆக்டிவாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம கில்டுக்கு வரக்கு என்ன ரூல்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட கேம் பிளே இல்லைனாலும் பரவாயில்ல, இல்லை ப்ரோ நான் ஒரு மீடியம் கேம் பிளே பண்ணுவேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, என்ன பண்ணும், நீங்கள் கில்டு வார் ப்ளே பண்ணால் மட்டும் போதும். எப்படி கில்டு வார் ப்ளே பண்ணால் மட்டும் போதும்.
இங்க வந்தா மட்டும் போதும்.
என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கில்டு வார் ப்ளே பண்ணணும். வேறு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட கேம் பிளே இருக்கோ இல்லையோ அதை பற்றி நம்ம வந்து கண்டுக்க போகிறது இல்லை. இவங்க வந்து இந்த மாதிரி அதாவது ப்ரோ பிளேயர் மாதிரி விளையாடணும், மூவ்மெண்ட் அதிகமாக கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் கில்டு வார் ஆக்டிவாக கில்டு வார் ப்ளே பண்ணால் வீக்லி வீக்லி 150 க்ளோரி அடித்தா மட்டும்தான் கில்லே இருப்பீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட கேம் பிளே இருக்கோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் 150 க்ளோரி அடிக்கலினா ஆட்டோமேட்டிக்காக கில்டு எல்லாரும் கிக் பண்ணிடுவாங்க. முக்கியமாக சண்டை இருக்கக்கூடாது. அதாவது நீங்கள் போய் வேறு ரூம் மேட்ச்சில் தோற்றுட்டு நம்ம சேனலை இழுக்கிறதோ நம்ம பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் கில்டு வார் ப்ளே பண்ணிங்கன்னா, அதாவது நீங்கள் ரூம் மேட்ச் ப்ளே பண்ணிங்கன்னா அது உங்களோட முடிச்சுக்கணும். அதை வந்து நம்ம சேனலுக்குள்ளே இழுத்துட்டு வரக்கூடாது. ஏன்னா சில பேர் போன இதில் வந்து நான் ஒரு யூடியூபர் அடிச்சிட்டேன், நான் யூடியூபரே இல்லை, ஆக மொத்தம் நான் வந்துட்டு ஒரு சின்ன கண்டென்ட் கிரியேட்டர், அதை வந்து நான் இவர் அடிச்சிட்டேன் பெரிய பிரச்சனை அப்படி இப்படின்னு ஒரு பஞ்சாயத்து போச்சு. நீங்கள் ஒரு ரூம் மேட்ச் போகிறீங்கன்னா அது உங்களோட முடிச்சுக்கோங்க. ஏதாவது பெரிய பிரச்சனையாச்சுன்னா நம்ம இது ரூம் மேட்ச் ஆடிப்போம், அது வேறு விஷயம். இதே மாதிரி நான் வந்து யூடியூபர் கில்ல இருக்கேன் வா போட்டுக்கலாம் அப்படி இப்படின்னு போட்டு நம்மளை வந்து கான்ட்ரவர்சிக்குள்ளே இழுக்க வேணாம்.
I don't care.
So இதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சண்டை போடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதாவது உங்கள் எப்படி சொல்கிறது, யாராச்சும் ஆன்லைனில் இருக்காங்க கூப்பிட்டு வச்சு கிக் அவுட் அடிக்கிறதோ சண்டை போடுறதோ அது இருக்கக்கூடாது. மூணாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, வீக்லி வீக்லி 150 பாயிண்ட் அடிச்சே ஆகணும். 150 பாயிண்ட் அடிக்க முடியலன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கில்டை விட்டு போய்க்கலாம். நான் ஓப்பனாக சொல்லிடுறேன்.
எனக்கு எவன்டா ரைட் ராங் சொல்றது?
அடிச்சுட்டு கடைசியில் வந்து ப்ரோ என்னை வந்து கிக் அவுட் அடிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து நீங்கள் என்கிட்ட கேட்காதீங்க. நானே அடிச்சிருந்தாலும் அடிச்சிருக்கலாம், இல்லை ஆப்போசிட் அவங்க எல்டராக கூட அடிச்சிருக்கலாம். ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கில்ல ஜாயின் பண்ண 4 மாதம் டைம் இருக்குது. அதாவது நீங்கள் இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு 4 மாதம் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது எனக்கு பர்சனல் மெசேஜ் பண்ணலாம். நான் உங்களுக்கு ரூம் ஐடி எல்லாம், அதாவது கில்ட் ஐடி எல்லாமே கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அதை நான் வந்து நோட் பண்ணி வச்சு ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ண டேட்லேருந்து 4 மாதம், இந்த 4 மாதம் சர்வே பண்ணி 4 மாதம் கரெக்டாக கில்டு க்ளோரி பாயிண்ட் அடித்து ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுப்பேன். இந்த 4 மாதத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த 4 மாதத்தில் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. நேம் சேஞ்ச் பண்ணுமா? இல்லை, எதுவுமே பண்ண தேவையில்ல. உங்களால் ஃபஸ்ட்டு விளையாட முடியுமான்னு பாருங்கள். என்னால் இந்த பாயிண்ட் அடிக்க முடியும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை அந்த 4 மாதத்தில் உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்கள் அடிக்கக்கூடிய வீக்லி வீக்லி அடிக்கிற பாயிண்ட் எல்லாமே நான் நோட் பண்ணிட்டே வருவேன். அதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலோ உங்களால் பாயிண்ட் அடிக்க முடியலன்னா ஆட்டோமேட்டிக்காக கிக் ஆயிடுவீங்க. இல்லை நீங்கள் கரெக்டாக ப்ளே பண்ணிட்டு வந்துட்டீங்க, எல்லா வீக்லியும் வந்து 150 பாயிண்ட் க்ளோரி அடிச்சிட்டிங்க அப்படின்னா நோட் பண்ணி 4 மாதத்துக்கு அப்புறம் இந்த கார்டு கொடுத்துருவேன். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கில்டு welcome card அப்படிம்பாங்க. நம்ம வந்து கிஃப்ட் கார்டெலாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி வந்து கில்டு welcome card. இதில் வந்து உங்களுக்கு என்ன பொசிஷன், உங்கள் ஐடி, அதாவது உங்கள் நேம் வந்துடும். அதாவது அந்த கார்ட்லேயே வந்து உங்களோட பேர், உங்கள் யூஐடி, எத்தனாவதாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க, எப்போ ஜாயின் பண்ண டேட்டு, கில்டில் உங்களுக்கு என்ன கமாண்ட், அதாவது என்ன பொசிஷன் இருக்குது. இப்போ நான் வந்து லீடராக இருக்கேன், எனக்கு வந்து கமாண்டர். ஸோ இந்த மாதிரி கீழே வரும், நீங்கள் ரஸ்ஸர், ஸோ அப்படி போட்டுப்போம். QR கோடுன்னு ஒன்று இருக்கும். ஸோ அது என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த கார்டை வச்சுட்டு எங்கேயாச்சும் வெளியே போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே யார்ட்டையாச்சும் காமிச்சிங்கன்னா அவங்க ஸ்கேன் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேமுக்குள்ளே உங்கள் ஐடிக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரோ இது என்ன ப்ரோ கீழே 3 மாதிரி, அதாவது 3 கிஃப்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த கார்டு வந்ததுலேருந்து ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு 4 மாதம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பின், அதாவது ஸ்பின் ஈவெண்ட் மாதிரி, அதில் ஸ்பின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை டைமண்ட் விழுகுதோ அது வந்து நான் உங்களுக்கு வந்துடும். ரெண்டாவது அப்படி தான், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் 4 மாதம் கழித்து ஸ்பின் ஈவெண்ட் தான், அதில் ஸ்பின் பண்ணிங்கன்னா வந்துடும். அடுத்தது இருக்கிறது தான் கிட்டத்தட்ட இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் 3வது கிஃப்ட் வரும்போது நம்ம கில்ல ஒரு வருஷம் சர்வே பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு வருஷம் சர்வே பண்ணதுக்காக உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி, அது என்ன வேணால் இருக்கலாம், அது இப்போதைக்கு நான் முடிவு பண்ணல. ஆனால் வந்து உங்கள் வீட்டுக்கு ஒரு கிஃப்ட் வரும். அந்த கிஃப்ட்டில் ஸ்லீவ்ஸு, வேறு ஏதாவது கேமிங் ரிலேட்டிவாக இருக்கலாம். நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னா அதுக்கு ரிலேவெண்ட் எப்படின்னா பேனா. ஸோ இந்த மாதிரி அது வந்து நான் இப்போதைக்கு சூஸ் பண்ணல, ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசம் ஆகும். அதுதான் அந்த 3வது கிஃப்ட்டு. அதாவது பேக் சைட் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஃபாலோ மோர் யூடியூப் அப்படின்னு போட்டு நம்மளோட சேனல் நேம் போட்டு நம்ம QR கோடு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மேலே VIP member அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்டு வச்சுருக்கிறவங்க நம்ம லைவ் நடத்துவோம், உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா. ஸோ அதில் ஏதாவது நம்ம பெய்டு டோர்னமெண்ட் நடத்துகிறோமோ, இல்லை ஃப்ரீயாகவே நம்ம இப்போ டோர்னமெண்ட் வின் பண்ணதுக்கு ரிடீம் கொடுப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த கார்டை காமிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சப்ஸ்கிரைபராக ரூமில் ஜாயின்ட் ஆனாலும் அவங்களுக்கு பதிலாக நீங்கள் வந்துடுவீங்க. இதுதான் வந்து ஒரு ஸ்பெஷல். இது வந்து விஐபி அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு பதிலாக உங்களை மாற்றி அந்த ரூமில் ஜாயின் பண்ணி விட்டு விளையாட விடுவேன். வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிடீம் வந்துடும். ஸோ இதுதான் இந்த விஐபி. இது பெய்டு, நம்ம பெய்டு நடத்தினாலும் பரவாயில்ல, ஃப்ரீயாக நடத்தினாலும் பரவாயில்ல, விஐபி இந்த கார்டு வச்சுருக்கிறவங்க எப்போ ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், யாராக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து மெயின் வந்து அதாவது இந்த கார்டில் இருக்கக்கூடிய யூஐடி மட்டும்தான் வரணும். இந்த கார்டை வச்சுக்கிட்டு என் ஃப்ரெண்டு விளாட்றான் ப்ரோ, நான் ஒரு வேறு ஐடியில் வந்து விளாட்றேன் ப்ரோ அப்படிங்கிறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த கார்டில் என்ன யூஐடி இருக்கோ அந்த யூஐடி தான், இந்த பேர் என்ன இருக்கோ அந்த பேர் மட்டும்தான் வரணும். இதுக்கு பதிலாக நான் வேறு ஃபேக் ஐடியில் வரேன், என்கிட்ட ஒரு நூப் ஐடி இருக்குது அப்படின்லாம் சொன்னால் வேலைக்கே ஆகாது. இந்த கார்டில் என்னென்ன இருக்கோ அவங்க மட்டும் தான் வந்து ஜாயின் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் வந்து கில்டை பற்றி போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ யாராவது ப்ரோ நான் நல்லா ப்ளே பண்ணுவேன், எனக்கு வந்து நல்லா ப்ளே பண்ண, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ரொம்ப ப்ரோ பிளேயர் மாதிரி விளையாடணும், அப்படி விளையாடணும், ஓஹோ ஓஹோ அப்படின்ட்டுலாம் இல்லை. நீங்கள் நார்மலாக கேம் பிளே கொடுத்து கில்டு வார் கம்ப்ளீட் பண்ணாவே நீங்கள் வந்து கில்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணி பாருங்கள். என்னால் ப்ளே பண்ண முடியும், கில்டு வார்லாம் விளையாட முடியும் அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கார்டையும் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் 4 மாதம் வெயிட் பண்ணணும். அந்த 4 மாதத்தில் நானே பார்ப்பேன் இவங்க ஆவாங்களா, எப்படி ப்ளே பண்ணுறாங்க, கில்டு வாருக்கு ஒத்தாகுமா அப்படின்னு நான் பார்ப்பேன். வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் கில்டு வார் ப்ளே பண்ணால் மட்டும் போதும். நம்ம கில்டு வந்து 6வது லெவல்லையே இருக்கணும், 7வது லெவல்லையே ஃபுல் மேக்ஸில் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியமே இல்லை. 3வது லெவலில் இருந்தாலும் கில்டு வார் ப்ளே பண்ணால் போதும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா மக்களே? அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்ச எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகே மக்களே, இவ்வளோ தான் நான் சொல்ல வேண்டியது. உங்களுக்கு யாருக்காச்சும் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு கார்டெலாம் வேணாம் ப்ரோ, கில்ல இருக்கண்டாலும் இருக்கலாம். உங்களால் இவ்வளோ ஒரு 100 பாயிண்ட் 120 பாயிண்ட் அடிக்க முடிஞ்சாலும் இருக்கலாம். ஆனால் வந்து நான் நோட் பண்ணிட்டே இருவேன். 150 பாயிண்ட் க்ளோரி அடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கார்டு, வேறு யாருக்கும் இந்த கார்டு இல்லை. ஸோ அதையும் புரிஞ்சுக்கோங்க. நான் வீடியோலேயே தெளிவாக சொல்லிட்டேன், 150 பாயிண்ட் அடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கார்டு. 120 பாயிண்ட் அடிச்சுட்டு 110 பாயிண்ட் அடிச்சுட்டு அவங்களுக்குலாம் கார்டு கிடையாது. ஸோ எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு யாருக்காச்சும் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். கீழே வந்து நம்பர் கொடுத்துருப்பேன். எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணிங்கன்னா யூஐடி எல்லாமே அனுப்பிச்சி விட்டு உங்களுக்கு நோட் பண்ணி வச்சுப்பேன். ஓகே மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.